ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா twelfth old sirapputamil புக்கில் உள்ள ஒரு இலக்கண பயிற்சி வினா தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் ஒன் ஃபிஃப்டி த்ரீல இருக்குது. கீழுள்ளவற்றுள் எது தூய தமிழ் சொல்லாட்சியை கொண்டுள்ளது? இதற்கான விடை என்னென்னா, தமிழ் சுவடிகள் பல நூற்றாண்டுகளாக சேகரித்து அவர் வீட்டிலே பாதுகாக்க பெற்றிருந்தன. இந்த வரி தான் வந்து தூய தமிழ். மற்ற மூன்றும் வந்து தவறு. இது மூன்றுக்கும் உள்ள தூய தமிழையும் நம்ம விளக்கத்தோடு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், மிதிலைப்பட்டி என்னும் ஊரை நான் எந்த காலத்தும் மறக்க முடியாது. காலங்கிறது வந்து சமஸ்கிருத சொல், அதுக்கான தூய சொல் வந்து நேரம். அப்போ வந்து மிதிலைப்பட்டி என்னும் ஊரை நான் எந்த நேரத்திலும் மறக்க முடியாது. இதான் வந்து சரியான சொல். அடுத்து பாருங்க, அவருடைய பரம்பரையானது தமிழ் வித்துவான்களுடைய பரம்பரை. அப்போ இதில் வந்து பரம்பரைங்கிறது சமஸ்கிருத சொல், இதனுடைய தூய தமிழ் வந்து வம்சம். அப்போ அவருடைய மூதாதையர் வழி, பரம்பரைங்கிறது மூதாதையர் வழி, தமிழ் வித்துவான்களின் வழி, அவருடைய மூதாதையர் வழி தமிழ் வித்வான்களின் வழி. அடுத்து வந்து தமிழ் சுவடிகள் பல நூற்றாண்டுகளாக சேகரித்து அவர் வீட்டிலேயே பாதுகாக்கப்பட்டிருந்தன. இதான் வந்து தூய தமிழ் சொல்லாட்சி. அடுத்து பாருங்க, ஒரு நாள் எங்கேயோ நெடுந்தூரம் உள்ள ஒரு ஊருக்கு ஒரு கல்யாணத்திற்கு போயிருந்தார். இதில் கல்யாணம் அப்படிங்கிறது வந்து சமஸ்கிருத சொல்லி, இதுக்கான தூய தமிழ் வந்து திருமணம். இது வந்து ஒரு நாள் எங்கேயோ நெடுந்தூரம் உள்ள ஓர் ஊருக்கு ஒரு திருமணத்திற்கு போயிருந்தார். இதுவே வந்து சரியானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.